ஏழாம் எண்ணில் ஆதிக்கம் உள்ளவர்கள் யார் யாருன்னா 7, 16, 25 இந்த 3 தேதியுமே ஏழாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தான். இந்த ஏழாம் எண்ணுக்குரிய நவகிரகத்தில் உள்ள கிரகம் எதுன்னா கேது, கேது பகவான் தான். கேது பகவானை நம்ம வணங்கிட்டு நம்ம எந்த காரியம் எடுத்தாலும் கேது மூலம் கிடைக்கிற செல்வம் வந்து நிலையாக இருக்கும் வாழ்க்கை ஃபுல்லாக. அதனால் இந்த ஏழாம் எண் பிறந்தவங்களுக்கு எல்லாமே நிலையாக இருக்கும். அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதனால் இந்த ஏழாம் எண்ணில் பிறந்தவர்கள் கேது பகவானை வேண்டிட்டு அதே சமயம் துர்க்கையும் வேண்டிக்கணும். கேது பகவானுக்கு விநாயகரை வழிபட வழிபட இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம்லாம் ஏற்படும். ஏன்னா ஏழாம் எண் வந்து கேதுவோட ஆதிக்கம். கேது வந்து விநாயகரை வழிபடலாம், துர்க்கையும் வழிபடலாம். எந்த கிழமைனா பொதுவாக ராகு கேதுக்கு வந்து சனிக்கிழமையே தான் உகந்தது. நீங்கள் வந்து விநாயகரை வழிபட்டுட்டு நீங்கள் எல்லா காரியமும் வெற்றி பெறும். 7 வந்து கேதுவுடைய ஏழாம் எண் கேதுவுடைய ஆதிக்கம், இவங்களுக்கு நிலையான செல்வம் கிடைக்கும்.